தேசத்தின் தற்போதைய தேவைகள் மற்றும் வருங்காலத்தின் கனவுகளை மனதில் கொண்டு ஜிஎஸ்டியின் இந்த புதிய சீர்திருத்தங்கள் அமலுக்கு வருகின்றன. புதிய வடிவத்திலே, மேலும் முக்கியமாக இப்போது வெறும் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதத்திற்கான வரி அடுக்குகள் இருக்கும். இதன் பொருள் என்னவென்றால், அன்றாட தேவைக்காக பயன்படுத்தப்படும் பெரும்பாலான பொருட்கள் மேலும் விலை மலிவு ஆகிவிடும். உணவுப் பொருட்கள், மருந்துகள், சோப்பு, பிரஷ், பற்பசை, மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீடு, இப்படி பல பொருட்களும் இப்படி பல சேவைகளும் கூட ஒன்று வரி இல்லாமல் இருக்கும் அல்லது வெறும் ஐந்து சதவீத வரி செலுத்த வேண்டியதாக இருக்கும். எந்த பொருட்களின் மீது முன்பெல்லாம் பனிரெண்டு சதவீத வரி விதிக்கப்பட்டு வந்ததோ அவற்றிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட நூறுக்கு பக்கமாக தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்களுக்கு இப்போது அவை ஐந்து சதவீத வரி வரம்புக்குள் வந்துவிட்டன. நண்பர்களே, கடந்த பதினோரு ஆண்டுகளிலே தேசத்திலே இருபத்தைந்து கோடி நாட்டு மக்கள் ஏழ்மையை தோற்கடித்திருக்கிறார்கள், ஏழ்மையை விரட்டி இருக்கின்றார்கள். மேலும் ஏழ்மையிலிருந்து வெளியேறிய இந்த இருபத்தைந்து கோடி மக்கள் என்ற பெரிய சமூகம் புதிய மத்திய தட்டு என்ற வடிவிலே இன்று நமது தேசத்திலே மிகப்பெரிய பங்களிப்பு அளித்து வருகின்றார்கள். இந்த புதிய மத்திய தட்டு மக்களுக்கு என பிரத்யேகமான பேரார்வங்கள் இருக்கின்றன, அவர்களுக்கு என கனவுகள் இருக்கின்றன. இந்த ஆண்டு அரசாங்கம் பனிரெண்டு லட்சம் வரையிலான வருமானத்திற்கு வரி விலக்கு அளித்து ஒரு பரிசினை அளித்திருக்கிறது. மேலும் சொல்ல வேண்டுமென்றால், பனிரெண்டு லட்சம் ரூபாய் வருவாய் வரை வருமான வரியில் விலக்கு கிடைத்தால் மத்திய தட்டு மக்களின் வாழ்விலே எத்தனை பெரிய மாறுதல் ஏற்படுகிறது, எத்தனை எளிமையாகவும் வசதியாகவும் ஆகிறது. இப்போது ஏழைகளுக்கும் புதிய மத்திய தட்டு மக்களுக்கும் மத்திய தட்டு மக்களுக்கும் ஒரு வகையிலே இரட்டை வெகுமதி கிடைத்திருக்கிறது. ஜிஎஸ்டி குறைவானபடியால் இப்போது தேசத்தின் குடிமக்களுக்கு தங்களுடைய கனவுகளை மெய்யாக்குவது மேலும் சுலபமானதாக ஆகும்.